திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உலக அளவிலே நடைபெறுகின்ற இயற்கை சீற்றங்களினால் உண்டாகிற அழிவுகளை தொடர்ந்து நாம் பார்த்து வருகிறோம். இதெல்லாம் ஆண்டவருடைய வருகைக்கு அடையாளமாக ஏற்கனவே நமக்கு முன்னறிவிக்கப்பட்ட காரியம். அதுவும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாயை திறந்து சொன்ன ஒரு முக்கியமான அடையாளங்களில் ஒன்று நிலநடுக்கம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நிலநடுக்கத்தின் நிமித்தமாக பல அழிவுகளை உலக தேசங்களிலே நாம் பார்த்து வருகிறோம். அதுவும் தீவுகள் சூழ்ந்த நாடுகளிலே இப்படிப்பட்ட நிலநடுக்கங்கள் அதிகரித்து வருகிறது. மட்டுமல்ல, கடந்த நாளிலே திபெத்திலே ஏற்பட்ட மிகப்பெரிய நிலநடுக்கத்தில் சுமார் நூத்தி இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். நூத்தி ஐம்பதுக்கும் அதிகமான முறைகள் பூமி அதிர்ந்து இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதினாலே சுமார் நூற்றி இருபத்தி ஆறு பேர் இதுவரையிலும் உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும் இந்த பலி எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கும். இந்த அதிர்வுகள் இந்தியாவிலும் டெல்லி மற்றும் பீகாரிலும் அறியப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, அண்டை நாடுகளான நேபாள், பூட்டான், இன்னும் சீனா ஆகிய நாடுகளிலும் இது உணரப்பட்டிருக்கிறதாக கூறப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சுமார் ஆறு புள்ளி எட்டு அளவிலான ரிக்டர் அளவுகோலில் அங்குள்ள ஜிகாசே மாகாணத்தின் டிங்கிரி பகுதியிலே அந்த கிராமத்திலே பதிவாகி இருக்கிறது என்று சொல்லி அங்குள்ள ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. மட்டுமல்ல, அமெரிக்க புவியியல் ஆய்வு மையமானது இது ஏழு புள்ளி ஒன்று ரிக்டர் அளவுகோலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதாக அதை குறித்த செய்தியை வெளியிட்டிருக்கிறது. ஆகவே தொடர்ந்து இந்த நில அதிர்வுகளினாலே பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்க அங்குள்ள மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஏனென்றால் நூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான வீடுகள் தரைமட்டமாகி இருக்கின்றன. மக்கள் ஒரு அசாதாரண சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க காரியம். ஆகவே தொடர்ந்து நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிற இந்த திபெத் பகுதியிலே ஒரு நல்ல சமாதான சூழ்நிலை உண்டாக, அங்கே ஒரு நல்ல இயல்பு நிலைக்கு மக்கள் திரும்ப, தொடர்ந்து இது நிமித்தம் அழிவுகள் நேரிடாதிருக்க கர்த்தர் கிருபை பாராட்ட, இந்த இயற்கை சீற்றங்களினால் உண்டாகிற அழிவுகளுக்கு தொடர்ந்து கர்த்தர் இந்த பகுதிகளை விலக்கி பாதுகாக்க கருத்தாக பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, கடந்த நாட்களிலே ஆண்டவரே இந்த திபெத் பகுதியிலே ஏற்பட்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய நிலநடுக்கத்தின் நிமித்தமாக ஆண்டவர் நூற்றி இருபத்தி ஆறு பேர் இதுவரையிலும் பலியாகி இருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் என்றும் ஆண்டவரே இந்த நில அதிர்வு மீண்டும் ஏற்பட வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறதப்பா.
இப்பொழுது ஏற்பட்டிருக்கிற இந்த நிலநடுக்கத்தினாலே அங் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது. மீட்பு பணிகள் ஆண்டவரே துரிதமாக நடத்தப்பட வேண்டும். ஆண்டவரே தகப்பனை, நீங்க மனம் இறங்கி இந்த திபெத் பகுதியிலே ஏற்பட்டிருக்கிற இந்த நிலநடுக்கத்தினால் உண்டான அசாதாரண சூழ்நிலை மாறி மக்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப ஆண்டவரே தகப்பனை தொடர்ந்து இது நிமித்தம் உண்டாகிற அழிவுகள் ஆண்டவரே அந்த இடத்திலே பாதிப்பை ஏற்படுத்தாதிருக்க உடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தேசத்தில் தேசங்களில் இயற்கை சீற்றங்களினால் உண்டாகிற அழிவுகளுக்கு ஆண்டவரே தேசங்களை விலக்கி பாதுகாத்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். மறுபடியும் திபெத் பகுதியை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அதிகம் பாதிக்கப்பட்டிருக்கிற மாகாணங்களிலே கர்த்தருடைய பாதுகாப்பும் ஆளுகையும் கடந்து வருவதாக. குறிப்பாக அந்த ஜிகாசே மாகாணத்திலே கர்த்தருடைய ஆளுகை பாதுகாப்பு உண்டாயிருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.